தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற கோவில் திருவிழாக்களில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சையில் பாரம்பரிய முத்துப்பல்லக்கு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி நகரின் பனிரெண்டு கோவில்களில் இருந்தும் அலங்கரிக்கப்பட்ட உற்சவ மூர்த்திகள் முத்துப்பல்லக்குகளில் புறப்பட்டனர். நான்கு மாட வீதிகளிலும் ஊர்வலம் வந்த உற்சவ மூர்த்திகளை ஏராளமானோர் கண்ணார கண்டு வழிபட்டனர்.
ನಾರದ ಗಣವೇ ಉಮಸಜ್ಜ ನಾರದ ತುಂಬುರು ಭೈರವ ಜಾಗೆ ನಾರದ ಗಣವೇ ಉಮಸಜ್ಜ ನೇನು ವಾಸದೆ ಅಮೃತ ಕುಂಡನಿಗೆ.
கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரத்தில் உள்ள தேனுபுரீஸ்வரர் கோவிலில் முத்துப்பந்தல் திருவிழாவின் முதல் நாள் நிகழ்வாக திருஞான சம்பந்தருக்கு ஞானாம்பிகை திருமுலைப்பால் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ரிஷப வாகனத்தில் எழுந்தருளிய தேனுபுரீஸ்வரருக்கும் திருஞான சம்பந்தருக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு ஞானப்பாலும் திருநீரும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. பட்டுக்கோட்டை அருகே மாளியக்காடு பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட மதுரை வீரன் பொம்மியம்மன் கோவில் குடமுழுக்கு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மதுரை வீரன் சன்னிதானத்துக்கு எதிராக முப்பத்தி ஐந்து அடி உயரமும் ஆயிரம் கிலோ எடையும் கொண்ட பிரம்மாண்ட அரிவாள் நிறுவப்பட்டது. இதைத் தொடர்ந்து கோபுர கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் புனித நீர் வார்த்தனர். குடமுழுக்கு விழாவின் போது நடைபெற்ற பெண்களின் தப்பாட்ட நிகழ்ச்சி வெகுவாக கவர்ந்தது. இதனிடையே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் குடமுழுக்கு விழா அடுத்த மாதம் ஏழாம் தேதி நடைபெறுவதையொட்டி பல்வேறு பணிகள் தீவிரமடைந்துள்ளன. கோவிலில் மூலவர், சண்முகர், பெருமாள் உள்ளிட்ட ஆறு சன்னதிகளில் உள்ள கோபுர விமான கலசங்கள் கழற்றப்பட்டு அவற்றுக்கு தங்க முலாம் பூசும் பணிகள் தொடங்கியுள்ளன. இதில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர்.